தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், Big topic with Karthik Mayakumar. அமெரிக்காவுக்கு எங்க அடிச்சா நல்லா வலிக்கும்ன்ற விஷயம் ரஷ்யாவுக்கு நல்லா தெரியும், சைனாவுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா தெரியும். இப்போ அப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சிருக்காங்க மக்களே. de dollarisation இருக்குல்ல, இதில் ரஷ்யாவை விட ஒரு படி மேலே சைனா மேலே போய்கிட்டு இருக்கு. அமெரிக்காவோட டாலருக்கு அவ்வளோ அழுத்தத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த சைனா, அமெரிக்கா, ரஷ்யா இந்த பஞ்சாயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம பஞ்சாயத்தை பற்றி சொல்லிடுறேன். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பு இப்போ எவ்வளோ தெரியுமா? கிட்டத்தட்ட 88 ரூபாய் வந்துச்சுங்க. என்ன ஒரு 30 காசு இல்லை ஒரு 25 காசு தான் கம்மியாக இருக்கும் போல இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட 88 ரூபாய் வந்துருச்சு. அதாவது ஒரு அமெரிக்க டாலருக்கு நிகர் இந்திய ரூபாய் மதிப்பில் 88 ரூபா நம்ம விற்கணும். எந்த அளவுக்கு அடி வாங்கியிருக்கு பார்த்தீங்களா? கடந்த 2 மாசங்கள்லேயே நமக்கு விழுந்த பெரிய அடி, பெரிய சறுக்கெல்லாம் இதைத்தான் சொல்ல முடியும். ஆனால் சர்வதேச சந்தையில் டாலர் இருக்கு பாருங்க, அது இன்னும் ஹோல்டு பெரிய ஸ்ட்ராங் பொசிஷனில் பிடிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. இன்னும் அவங்க கீழே இறங்கி வரல மக்களே. பிரிக்ஸ் நாடுகள்லாம் ட்ரை பண்ணுச்சு, ஆனால் ட்ரம்ப் முதலே முடிச்சு விட்டாப்புல. பாருங்க, ரஷ்யா கூட சேர்ந்து யாராவது டாலர் மதிப்பை இறக்குறான், இது பண்ணுறான், அது பண்ணுறேன்னு பண்ணீங்க பார்த்துங்க அப்படின்னு வான் பண்ணாரா, அதில் பல நாடுகள் பேக் அடிக்க ஆரம்பிச்சாங்க ரஷ்யாவை தவிர. சைனாவும் சரி பேக் அடிச்சிச்சு அப்படின்னு தான் எல்லாருமே யோசிச்சுட்டு இருந்தோம். பேக் அடிக்கல மக்களே, அமெரிக்காவுக்கு பெரிய ஆப்பா அடிச்சிருக்கு சைனா. அதை பற்றி இப்போ டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த டி டாலரைசேஷனில் ரஷ்யா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறாங்க, ஆனால் சைனா நிதானத்தெல்லாம் கடைபிடிக்கிற மாதிரியே தெரில. ட்ரம்ப்போட ட்ரேட் வார் இருக்குல்ல, இதனால என்னாச்சு? அமெரிக்க டாலர் மதிப்பு ஆட்டோமேட்டிக்காக கீழே போச்சா? அந்த ட்ரேட் வார் ஆரம்பிச்சப்ப சொல்கிறேன். இந்தியன் கரன்சிக்கு எதிராக அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க இல்லைன்னு சொல்லலை, ஆனால் சர்வதேச அளவில் பார்த்தீங்கன்னா டாலர் மதிப்பு கொஞ்சம் வீக் ஆச்சு. சைனா என்ன பண்ணிடுச்சு, நாம் இந்த டைமை விட்டால் வேலைக்கு ஆகாது, கரெக்டாக இதை பயன்படுத்திக்கணும்னு சொல்லிட்டு சைனாவோட கரன்சி இருக்குல்ல யுவானு, இந்த யுவானை டாலருக்கு காம்படிஷனாக கொண்டு வரலான்னு நினைச்சாங்க. அதை கிட்டத்தட்ட சக்சஸ் பண்ணியே முடிச்சிருக்காங்க இந்த சைனா. ஆக்சுவலாக இந்த டாலர் கூட பார்த்தீங்கன்னா உலகளாவிய ஜியோ பாலிட்டிக்ஸ் இருக்குல்ல, அதில் எதுனா அமெரிக்காவுக்கு நெகட்டிவான தருணங்கள் ஏற்படுதுன்னா டாலர் மதிப்பு ஆட்டோமேட்டிக்காக கீழே வரும். ஸோ பொலிட்டிக்கலாக டாலர் அடியை வாங்கும். ஆனால் சைனாவோட யுவானை பொறுத்த வரைக்கும் பொலிட்டிக்கலாக இம்பாக்டே ஆகாதுங்க. நீங்கள் இது வரைக்கும் பிரேக்கிங் நியூஸ் என்ன கேட்டிருக்கீங்களா? சைனாவோட yuan மதிப்பு பயங்கரமாக கீழே போயிடுச்சு இந்த பொலிட்டிக்கல் காரணத்துக்காக அப்படின்னு கேட்டிருக்க மாட்டோம். இதான் டாலருக்கும் யுவானுக்கும் இருக்க வித்தியாசமே. சைனா இப்போ என்ன பண்ணிருக்கு, யுவானை முடிஞ்ச அளவுக்கு புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது உலகத்தில் இருக்க பெரும்பாலானவங்க ஒரு பொருளையே திரும்ப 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 பயன்படுத்துறாங்க, உங்களுக்கு தேவையா இருக்குன்ற பட்சத்தில் அந்த பொருளோட மவுசு மேலே போகுமா?
அந்த பொருள் எங்கேருந்து ஆரிஜின் ஆகுது கண்ட்ரி, அந்த கண்ட்ரியோட ப்ரெஸ்டீஜ் மேலே போகுமா? அந்த கண்ட்ரியோட இருப்பு பெருசாகுமா? நான் தான் பாஸ்ன்ற நிலைக்கு வருவாங்களா? இதை நோக்கி தான் சைனா இப்போ போய்கிட்டு இருக்கு. சில நாடுகள் கிட்ட சைனா ஆஃபர்ஸை அள்ளி தெறிக்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த யுவானை பேஸ் பண்ணி. அதெல்லாம் கேட்டீங்கன்னா நீங்களே ஆஹா சைனா கிட்ட ட்ரேட் பண்ணால் இவ்வளோ நல்லது இருக்கா அப்படின்னு நினைக்க வச்சிருவாங்க. அப்படி பண்ணியிருக்காங்க. அதை பற்றி போக போக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சில ஸ்டாட்ஸை பார்த்துடலாம். Ethiopia, Kenya, Hungary, Kazakhstan, Sri Lanka இது மாதிரி நாடுகள்லாம் சைனா கிட்ட இருந்து கடன் வாங்கியிருப்பாங்களே. இது போல் எங்கள் நாட்டுக்குள்ளே ஒரு போர்ட்டு கொண்டு வர போகிறோங்க, அதுக்கு நிதி உதவி பண்ணுங்க. இதுமாரி எங்கள் நாட்டுக்குள்ளே ஒரு பெரிய ட்ரெயின் நெட்ஒர்க்கை கொண்டு வர போகிறோம், அதுக்கு காசு கொடுங்க. இப்படிலாம் பணம் கேட்பாங்களே. இதை பெரும்பாலும் உலக நாடுகள் பார்த்தீங்கன்னா டாலர்ஸில் கொடுப்பாங்க. ஏன்னா சர்வதேச ரீதியில் அதான ரெக்கக்னைஸ்டு அப்படின்னு சொல்லி டாலரில் கொடுப்பாங்க. சைனா என்ன பண்ணிடுச்சு, ஏப்பா நீ சைனீஸ் yuan இருக்குல்ல அதில் வாங்கிக்கோ காசு, புரியுதா எப்படி தள்ளுறாங்கன்னு சொல்லிட்டு கடனை நீ அப்படி வாங்கிக்கோ. ஸோ சைனா இப்படி வாங்கிக்கோன்னு சொன்னால் அந்த கண்ட்ரிஸ்லாம் வாங்கி தான் ஆகணும். Because China கொடுக்குற இடத்துல இருக்கு, மற்ற கண்ட்ரிஸ்லாம் பெரும்பாலும் வாங்குற இடத்துல இருக்காங்க. ஸோ சொல்கிறதை தானே கேட்பாங்க. அவங்களும் சரின்ட்டு வாங்கிட்டாங்க. ஃபுல்லாக சைனீஸ் யுவானில் கரன்சி அவங்க வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் கணக்கு எப்படி போகும் பாருங்க. சைனாவோட அந்த yuan மதிப்பு மேலே போதா? ஏன்னா மற்ற நாடுகளை பயன்படுத்த ஆரம்பிக்குதா? அவங்க நினச்சது நடக்க ஆரம்பிச்சிடுச்சா? ஓகே, சொன்னால் நம்ப மாட்டீங்க. இப்போ உலகத்திலேயே மோஸ்ட் ட்ரேடட் கரன்சின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் பார்த்த டாப் 4 இருக்கு. அதில் பிரிட்டனோட கரன்சியை கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணுற லெவலுக்கு சைனாவோட yuan வந்துருச்சுங்க. கொஞ்ச நாள் ஓவர்டேக்கும் பண்ணுற போல இருக்கு. Fifth the most traded currency இந்த வேர்ல்டுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இப்போதைக்கு சைனாவோட yuan தான். ஆக்சுவலாக அல்டிமேட் எய்ம் என்ன தெரியுமா? dollar எப்படியாச்சும் ஓவர்டேக் பண்ணிடணும்ப்பா இந்த யூஎஸ் டாலரை. அதை மட்டும் பண்ணிட்டோம் நம்ம தான் அடுத்த வல்லரசு. ஏன்னா நீங்கள் நம்புறீங்களா இல்லையா மக்களே, அமெரிக்கா இன்னும் வல்லரசுன்ற அந்த பொசிஷனில் ஸ்ட்ராங்காக இருக்கான காரணம் இன்டர்நேஷ்னல் ட்ரேடெல்லாம் dollar நடக்கிறதுனால மட்டும் தான். அந்த dollar மட்டும் இல்லை, அமெரிக்காவோட பேர் இருக்குல்ல, அதை இல்லைன்னே சொல்லிடலாம். சைனா என்ன பண்ணிருக்கு, நாம அமெரிக்காவோட எதிரி நாடுகள் அவங்க சார்ந்து பெருசாக ஃபோக்கஸ் பண்ணுறது இதெல்லாம் பண்ண வேணாம். அமெரிக்காவுக்கு ரொம்ப ரொம்ப உற்ற நட்பு நாடுகள்னு இருக்கோல, நம்ம ரீஜன்லேயே இருக்கோல, நம்ம அதை பிடிச்சா என்ன அப்படின்னு ஒரு எண்ணத்தை போட்டிருக்காங்க. என்னத்தம்மா பண்ணிட்டாங்க இதில், ஜப்பான், சவுத் கொரியா இந்த ரெண்டு நாடுகளும் அமெரிக்காவுக்கு எவ்வளோ நெருக்கம்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அந்த நாடுகளை டார்கெட் பண்ணியிருக்கு சைனா. ஆக்சுவலாக இந்த நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கு என்ன தெரியுமா சமீபத்தில் ஒரு பிரச்சனை, டேரிஃபை போடுறேன் டேரிஃபை போடுறேன்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு நாடுகளையும் லைட்டாக பகச்சு வச்சிருக்காப்புல டொனால்ட் ட்ரம்ப். ஸோ அதனால் அவங்க கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்க. என்ன அமெரிக்கா நம்ம மேலே சேர்த்து டேரிஃபை போட்டு வச்சுச்சே மற்ற நாடுகள் சேர்த்து அப்படின்னு அவங்க கொஞ்சம் அதிருப்தியில் இருக்காங்களா. சைனா என்ன பண்ணிருக்கு, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இப்போ உங்களுக்கும் சரி சவுத் கொரியாவுக்கும் சரி, இந்த ஜப்பானுக்கும் சவுத் கொரியாவுக்கும் என்ன ஒரு அக்ரிமெண்ட்டை நீங்கள் எங்களோட போகிறதா இருந்தாலும் யுவானை பேஸ் பண்ணி போடுங்களேன். உங்கள் லோக்கல் கரன்சி இருக்குல்ல, அதை நாங்கள் எடுத்துக்கிறோம், ரெடியாக இருக்கோம், எங்கள் கரன்சி நீங்கள் எடுத்துக்கோங்களேன். இதைத்தான் லோக்கல் கரன்சி மெக்கானிசம்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்தை பிச் பண்ண ஆரம்பிச்சிருக்கு சைனா. யாருக்கிட்ட? அதுவும் ஜப்பான் கிட்டயும் சவுத் கொரியா கிட்டையும்.
இவங்களோட நோக்கம் இப்ப என்ன தெரியுமா? சைனாவுக்கு எப்படியாவது யுவானை இந்த ரீஜனல் ட்ரேடுக்குள்ளே நுழைச்சிடணும். அப்படி நுழைச்சிட்டா ஏசியா முழுக்க ஒரு காலகட்டத்தில் டாலரோட ஆதிக்கமே இல்லாமல் போயிடும். அப்போ யுவானை வச்சு இங்கே இருக்க மக்கள் எல்லாருமே ட்ரேட் பண்ணுவாங்க. ஏன் இந்த லிஸ்ட்டில் இந்தியா வந்து ஆச்சரியப்படுத்திக்கல மக்களை, ஃபியூச்சரில் அவங்களோட லிஸ்ட்டில் அது கூட இருக்கலாம். அப்படி நடந்துருச்சுன்னா அடுத்து எங்க யூரோப் பக்கம் போகலான்னு ஆசைப்படுவாங்க. இப்படி உலகம் முழுக்க yuvan அங்கங்கே பரவ ஆரம்பிச்சிருச்சுன்னா dollar எங்கே இருக்கும்? ரஷ்யாவோட ரூபல் இருக்குல்ல, அது பண்ணலாம்னு நினச்ச வேலை சைனாவோட yuvan பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இப்போ இந்த சென்ட்ரல் பேங்க்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு நாடுகளையும், நம்ம நாட்டில் இருக்க RBI மாதிரி அவங்க எல்லாம் இதுக்கு ஒத்துக்கணும். ஏன்னா சைனா யுவானை கொடுக்குறான்ற ஒரே காரணத்துக்காக அந்த நாட்டு அரசு அவசரத்துக்கு காசு கொடுக்குறியப்பா அப்படின்னு உடனே கையை நீட்டுறாம அந்த குறிப்பிட்ட நாடுகளை சேர்ந்த மத்திய வங்கிகள்லாம் முதல்ல டிஸ்கஸ் பண்ணணும். சரியா வருமா என்ன ஏதுன்னு டிஸ்கஸ் பண்ணி அவங்க முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் தான் அந்த கவர்மெண்ட் ஒட்டுமொத்தமாக முடிவு எடுக்கணும். இதில் சில சென்ட்ரல் பேங்க்ஸ்லாம் ஓகே சொல்லிட்டாங்க தெரியுமா சைனாவோட யுவானை உள்ளே எடுத்துக்கிறதுக்கு. இதெல்லாம் இன்னும் ஜப்பானும் சவுத் கொரியா பண்ண மாதிரி தெரில, அவங்களும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அமெரிக்காவோட ஒட்டுமொத்த எதிரி நாடுகளா இந்த ஜப்பானும் சவுத் கொரியா மாறி நிற்கலாம். அதோ ட்ரம்ப் ஓர இருக்கார் அந்த சீட்டில், மனுஷன் ஏற்கனவே மண்டை சூடு, என்ன ஆகும்னு தெரில. சைனா சும்மா வாய் வார்த்தையாக சொன்னா எல்லாரும் வந்து யுவானில் வாங்கிட மாட்டாங்களே. இதுக்காக நிறைய ஆஃபர்ஸுங்க சைனா அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கு. சீப்பர் லோன்ஸு, புரியுதா? சீப்பர் லோன்ஸை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த டாலரில் திருப்பி கொடுக்க வேண்டிய தொகை இருக்குல்ல, கடன் தொகை சைனாவுக்கு மற்ற நாடுகள்லாம், அது எல்லாத்தையும் யுவானில் கொடுங்க, கன்வெர்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி யாராவது கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தள்ளுபடி இருக்குப்பா, டிஸ்கவுண்ட் இருக்குப்பா, அதை வேற அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதோட நிறுத்தலையா, சைனா எதெல்லாம் ஆஃபர் பண்ணிட்டு தெரியுமா? லோவர் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், குறைஞ்ச வட்டியில் உனக்கு கடன் கொடுக்குறேன், நீ யுவானில் கடன் வாங்குறதா இருந்தா. ரெண்டாவது லோவர் ரீபேமெண்ட்டு, அதாவது நீ ரெண்டு வகையாக புரிஞ்சுக்கலாம். நீ வாங்கின பணத்தில் வட்டி ஓரளவுக்கு மட்டும் இருந்தால் போதும், பெரிய ஆசை நான் படலை, நீ அந்த பணத்தை மட்டும் திருப்பி கொடு. கம்மியான பணத்தை நீ கொடுத்தாலும் எனக்கு நோ இஷ்யூஸ், அதை நான் முடிவு பண்ணுவானா கடைசி நேரத்தில். இந்த ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க. நீ ரீபே பண்ணுற பணம் கூட எனக்கு கொடுத்த காசே வந்தால் கூட போதுன்ற அளவுக்கு சைனா யோசிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவை பணத்தை போட்டு பணத்தை எடுக்கிறது கிடையாது, யுவான் எப்படியாச்சும் வெளியே புஷ் பண்ணணும். மற்றவங்க எல்லாருமே யுவானை யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஏன்னா அவங்க பர்மனெண்ட்டாக யோசிக்கிறாங்க, தற்காலிகத்துக்காக யோசிக்கல. மூணாவது விஷயம், இஎம்ஐ இருக்குது பார்த்தீங்களா, அது வரைக்கும் ஆஃபர். இப்போ நீ என்கிட்ட வாங்கின கடனுக்கு ஒரு 10 இஎம்ஐ கட்டுவியா? உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீ 8 மட்டும் கட்டுப்பா போதும், 2 வேணாம், உனக்கு டிஸ்கவுண்ட்டு. புரியுதா? இதெல்லாம் எப்போ நடக்கும்? நீங்கள் சைனாவோட yuan கரன்சியை பேஸ் பண்ணி பணத்தை கடனாக வாங்கினீங்கன்னா மட்டும்தான் இவ்வளோ பெனிஃபிட்ஸை அவைல் பண்ணிக்க முடியும். எப்போ இப்படி வேலையை சைனா பார்த்துருக்கல? ஓகே ரைட்டு, சைனா இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு அப்படின்னா இன்னொரு பக்கம் ட்ரம்ப் சும்மாவா இருப்பார்? அவர் சைனாவோட அதிபரை சந்திக்க போறாப்ல, அடுத்த வாரம் சவுத் கொரியாவில் வச்சு சந்திக்க போறாப்ல. ட்ரம்ப்பும் ஷி ஜின்பிங் சந்திக்க நடக்க போகுது. அப்போ அவங்க என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரில. ஆனால் அதுக்கு முன்னாடி சைனா இல்லாத பொல்லாத வேலையெல்லாம் யுவானை வச்சு நல்லா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் ட்ரம்ப் ஸ்கோர் பண்ணோம்ல, ரஷ்யா வச்சு ஸ்கோர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. ஆனால் இது பேக் ஃபேர் ஆகாம இருந்தால் சரி. இந்த ரஷ்யாவோட ராஸ்நெஃப்ட் அப்புறம் இந்த லூக் ஆயில், 2 ஆயில் ப்ரொடக்ஷன் கம்பெனி சார்ந்து இந்த ட்ரம்ப் சாங்ஷன்ஸை கொண்டு வந்தாப்பிலையா, இந்த 2 கம்பெனிஸும் சப்ளை பண்ணது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 53 லட்சம் பேரல் ஒரு நாளைக்கு மட்டுமே சொல்கிறேன். அதான் ரஷ்யாவிலேருந்து எக்ஸ்போர்ட் ஆகிற ஆயிலில் இந்த கம்பெனிஸோட பங்களிப்பு தான் மேஜராகவே இருக்குது.
ஆக்சுவலாக 5% வரைக்கும் குளோபல் சப்ளை இருக்குல்ல, அது இனிமேல் பாதிக்கப்படும் மக்களே. ட்ரம்ப் கொண்டு வந்திருக்க அந்த சாங்ஷன்ஸ்னால இதோட இம்பாக்ட் இருக்குல்ல, அது பெரிய அளவுக்கே இருக்குல்ல. அதுக்கப்புறம் இந்த பிரெண்ட் க்ரூட் இருக்குது பார்த்தீங்களா, இது இப்போ எந்த அளவுக்கு இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு? $60லேருந்து $65 இருக்குமா? இது இனிமேல் $70லேருந்து $75 கூட மேலே போகலாம். விலை அந்த அளவுக்கு ஏறலாம். எல்லாத்துக்கும் காரணம் மகராசன் இந்த ரஷ்யாவோட 2 கம்பெனி சார்ந்து போட்டார் பார்த்தீங்கன்னா சாங்ஷன்ஸு, அதுதான். சைனா அண்ட் இந்தியா இவங்க 2 பேர் தான் ரஷ்யா கிட்ட இந்த ஆயிலை அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம 2025 ஸ்டாட்ஸ் படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்தியா 36% ரஷ்யன் ஆயிலை இம்போர்ட் பண்ணிருக்கு. 100% நம்ம மற்ற நாடுகள் சார்ந்து எல்லாத்துக்கிட்டையும் ரஷ்யால சேர்த்து இம்போர்ட் பண்ணுறோம்னா ரஷ்யா கிட்ட இருந்து மட்டுமே 36% இம்போர்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ட்ரம்ப் இந்த ரஷ்யன் கம்பெனிஸ் மேலே போட்ட சாங்ஷன்ஸ் காரணமாக சைனாவும் நெகட்டிவ் இம்பாக்டை ஃபேஸ் பண்ணும், இந்தியாவும் நெகட்டிவ் இம்பாக்டை ஃபேஸ் பண்ணும். இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னா அடுத்த வாரம் அந்த சவுத் கொரியாவில் 2 பேர் சந்திக்க போறான்னு சொன்னால ஷீயும் ட்ரம்ப்பும் அவங்க எதனா பேசி நல்ல முடிவு எடுத்தாதாங்க உண்டு. பாருங்க, ஜியோ பாலிடிக்ஸ்னா எங்கே தொட்டு எங்கெங்கேயோ போயிட்டு இருக்குல்ல. இந்தியா இந்த ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறத இந்த வருஷம் முடியறதுக்குள்ளேயே ஸ்டாப் பண்ணிடும்பா அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? ட்ரம்ப். ஆனால் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் சொன்னதை ட்ரம்ப் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவர் எந்த நாட்டோட அதிபர்னு அவரே மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன் ஒரு ஒரு முறையும். ஏற்கனவே அமெரிக்கா நம்ம வெனிசுலா எடுத்து எண்ணெய் வாங்கிட்டு இருந்த முயற்சி இருக்குல்ல, அதில் விரல விட்டு பார்த்து முடிச்சு விட்டுச்சு. அப்புறம் ஈரான் கிட்ட வாங்கிட்டு இருந்தோம், எங்களுக்கு ஈரானுக்கு சண்டை, நீயா வாங்குற அப்படின்ட்டு திரும்பி வந்து இந்தியாவை அப்படியே அப்சிக்கலாக நின்று கூட்டு வந்துட்டாங்க. சரின்ட்டு ரஷ்யா கிட்ட ட்ரேட் பண்ணிட்டு இருந்தா இதுவும் அமெரிக்கா கண்ணுக்கு உறுத்துது. எப்படி பாருங்களேன், அவங்களுக்கு எதிரியா ஒரு நாடு இருக்குன்னா அது அவங்களோட நட்பு நாடுகளுக்கு எதிரியா இருக்குன்னு நினைக்கிறாங்க. இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியல. ஆனால் இது நம்மள சொல்ல சொல்லுங்க, ஒத்துப்பாங்களா? பாகிஸ்தான் எங்களை நாட்டுக்குள்ள ஃபுல்லாக பயங்கரவாதிகளை ஏற்றிட்டு இருக்கான், ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கா பயங்கரவாதிகளை, அதனால நீயும் எதிர்த்துக்கோ அப்படின்னு அமெரிக்காட்ட சொன்னா அமெரிக்கா கேட்கணும்னு நினைக்கிறீங்க? ஒயிட் ஹவுஸ்க்கு அசீம் முனீரையும் அப்புறம் ஷெரீஃபையும் கூப்பிட்டு விருந்து மட்டும் தான் வைக்கும். ஃபியூயல் ப்ரைஸ் இருக்குல்ல, இது டிராஸ்டிக்காக அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் ஆகிற வாய்ப்பு அதிகரிச்சிருக்க விஷயம் கிட்டத்தட்ட இந்த இன்டர்நேஷனல் எக்ஸ்பர்ட்ஸ் மூலமாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்குங்க. ஆனால் இது இந்தியாவில் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும், பெட்ரோல் டீசல் விலை வரைக்கும் தாக்கம் பெருசாகுமான்றது சில நாட்களை தெரிஞ்சிடும். அப்போ இந்தியா வேறு என்ன பண்ணணும்? ஆல்டர்னேட்டிவை தேடிதான் ஆகணும், நியூ பார்ட்னர்ஸை கண்டுபிடிச்சதான் ஆகணும். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசில் ஒரே ஒரு வினதாக இருக்க முடிஞ்சதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. டாலரோட மதிப்பு இருக்குல்ல, இதை காப்பாற்றியே தீர்வேன் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக பொறுப்பேற்கும் போது வாக்குறுதி கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா? அந்த வாக்குறுதியை காப்பாற்றுவாரு நம்புறீங்களா? அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayaM Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே.
மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.